அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இஸ்ரேல் ராணுவம் உருவானது எப்படி? பாலஸ்தீனத்தின் மீதான பிரிட்டிஷ் ஆட்சி 1918ஆம் ஆண்டு தொடங்கியது. முதல் உலகப் போரில் ஒட்டமான் பேரரசு தோற்றதன் விளைவாக பிரிட்டனின் இராணுவ ஆட்சியின் கீழ் பாலஸ்தீனம், அதன் அருகிலிருந்த சிரியா போன்ற பிராந்தியங்கள் கிடைத்தன. 1921ஆம் ஆண்டு இது ஒரு சிவில் நிர்வாகமாக மாற்றப்பட்டது. தியோடர் ஹெர்ஷல் அவர்கள் நிறுவிய ஜியோனிசத்தின் இடைவிடா முயற்சியின் காரணமாக பிரிட்டிஷ் அரசு பால்பர் பிரகடனத்தை வெளியிட்டிருந்தது. அதாவது யூதர்களுக்கான யூத தேசத்தை பாலஸ்தீனத்தில் நிறுவி கொடுப்பதாக அந்த பிரகடனத்தில் கூறப்பட்டிருந்தது. இந்த காலச்சூழலை பயன்படுத்தி கொண்ட ஏராளமான யூதர்கள் உலகெங்கிலும் இருந்து அணி அணியாக ஜெருசலேம் நகரத்திற்கும் பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையிலும் குடியேறினார்கள் என்று பார்த்தோம். ஜெருசலேமிற்கு அடுத்தபடியாக யாஃபாவிலும் டெல் அவிவ் நகரிலும் ஏராளமான யூதர்கள் குடியேறினார்கள். பிரிட்டிஷ் அரசின் தெளிவற்ற கொள்கையினால் பாலஸ்தீன இஸ்லாமியர்கள் யூதர்களை வெறுத்தார்கள். ஒட்டமான் ஆட்சியின் போது ஒட்டமான் பேரரசின் வலிமையை குறைப்பதற்காக அரேபியர்கள், ஏமன் நாட்டவர்கள், ஓமன் நாட்டவர்கள், லெபனான் நாட்டவர், சிரியா நாட்டவர் மற்றும் பாலஸ்தீன நாட்டவர்களுக்கு அதிக அளவு ஆயுதங்களை கொடுத்து ஒட்டமான் அரசிற்கு எதிராக கிளர்ந்தெழச் செய்ததே இந்த பிரிட்டிஷ் அரசுதான். இது பிரித்தாளும் சூழ்ச்சியிலும் ஒன்று. இது மட்டும் அன்று, ஒட்டமான் பேரரசினுடைய வலிமையை இரண்டாக குறைக்கவும் இவ்வாறு செய்தார்கள். இப்பொழுது ஒட்டமான் ஆட்சி முடிவுற்றது. பாலஸ்தீனம் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்தது. அதே சமயத்தில் இவர்களால் உருவாக்கப்பட்ட கிளர்ச்சியாளர்களில் ஒரு சிலர் இப்பொழுது இவர்களுக்கு எதிராகவே கிளர்ந்தெழ ஆரம்பித்தார்கள். இவர்களை அமைதிப்படுத்த பிரிட்டிஷ் இராணுவ அரசோ பல முன்மொழிவுகளையும் யூதர்கள் மற்றும் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டையும் முன்னெடுத்தது. இதில் ஒரு பகுதியாக பாலஸ்தீன் யூதர்கள் ஜோர்டான் நதிக்கு கிழக்கே குடியேறக்கூடாது என்று பிரிட்டிஷ் அரசு தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. இது அரேபிய இஸ்லாமியர்களுக்கு பொருந்தாது. அவர்கள் பாலஸ்தீனத்தின் எந்த பகுதியில் வேண்டுமானாலும் குடியேறிக் கொள்ளலாம். அதே சமயத்தில் ஜோர்டான் நகருக்கு மேற்கில் பாலஸ்தீனத்தில் யூதர்கள் பெருமளவு குடியேறிவிட்டார்கள். இது அவர்களுக்கு மிகப்பெரிய சாதகமாக அமைந்திருந்தது.
யூதர்கள் பிரிட்டிஷ் அரசிற்கு எதிராக திரும்பாமல் இருப்பதற்காக, அவர்களை சமாதானப்படுத்துவதற்காக பிரிட்டிஷ் அரசு பாலஸ்தீனத்திற்கு ஒரு யூதரை ஆளுநராக நியமித்தது. மேற்கு கரைகளில் ஆண்டுதோறும் நபி மூசா என்ற ஒரு திருவிழாவை இஸ்லாமியர்கள் கொண்டாடி வந்தார்கள். உள்ளூர் அரபு மத தலைவர்கள் இங்கு சொற்பொழிவு நிகழ்த்துவார்கள். நூற்றுக்கணக்கான மக்கள் கூடியிருந்த கூட்டத்தில் உள்ளூர் இஸ்லாமிய தலைவர்கள் யூத குடியேற்றத்திற்கு எதிராகவும் யூதர்களுக்கு எதிராகவும் தொடர்ந்து பேசி வந்தார்கள். இது யூதர்களை கோபப்படுத்தியது. இந்த பேச்சானது ஒரு கட்டத்தில் கை கலப்பாக மாறி திடீரென கலவரமாக வெடித்தது. 1920ஆம் ஆண்டு ஏப்ரல் 4இலிருந்து 7ஆம் தேதி வரையில் சுமார் 4 நாட்கள் மிகப்பெரிய கலவரம் நடைபெற்றது பாலஸ்தீனத்தில். இது 5 யூதர்களும் 4 அரேபியர்களும் கொல்லப்பட்டார்கள். நீண்ட முயற்சிக்கு பின் பிரிட்டிஷ் அரசு நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்தது. இந்த கலவரத்தால் யூதர்கள், இஸ்லாமியர்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள் என மூவருக்குமே நம்பகத்தன்மை அற்று இருந்தது. அதாவது யூதர்களும் இஸ்லாமியர்களும் ஆங்கிலேயர்களை நம்பவில்லை, ஆங்கிலேயரும் இஸ்லாமியரும் யூதரை நம்பவில்லை, யூதரும் ஆங்கிலேயரும் இஸ்லாமியரை நம்பவில்லை. மூவருமே ஒருவருக்கொருவர் மேல் நம்பிக்கை வைக்காமல் காலத்தை கடத்தி கொண்டிருந்தார்கள். கலவரத்தின் போது தங்களை பிரிட்டிஷ் அரசு பாதுகாக்க தவறிவிட்டது என்ற ஆதங்கம் யூதர்களின் மத்தியில் ரணமாக இருந்தது. எனவே தங்களை தாங்களேதான் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எனவே அதற்கு தற்காப்பிற்காவது ஒரு தற்காலிக இராணுவத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற முன்மொழிவுக்கு யூதர்கள் வந்தார்கள். இதனுடைய அடிப்படையில் இஸ்ரேலில் தற்காப்பு படையானது உருவாக்கப்பட்டது. இதற்கு IDF எனவும் பெயரிடப்பட்டிருந்தது. 1921ஆம் ஆண்டில் நபி மூசா திருவிழா மீண்டும் பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் நடைபெற்றது. இந்த விழாவின் பொழுது இஸ்லாமியர்களுக்கு எதிராக யூத தேசத்தில் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களும் அவர்களது உறுப்பினர்களும் மே மாதம் 1ஆம் தேதி யாஃபாவிலிருந்து டெல் அவிவ் நகரம் வரையிலும் அரேபியர்களுக்கு எதிராக ஒரு ஊர்வலத்தை முன்னெடுத்தார்கள். மேலும் அந்த ஊர்வலத்தின் பொழுது பாலஸ்தீனத்தில் பிரிட்டிஷ் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரவும்,
ரஷ்யாவின் தலைமையிலான கம்யூனிஸ்ட் சித்தாந்த ஆட்சியை அங்கு உருவாக்கவும்,
துண்டு பிரசங்கங்களும் அங்கு விநியோகம் செய்யப்பட்டது. இந்த ஊர்வலத்தை யூத தேசிய கவுன்சில் அங்கீகரிக்கவில்லை. ஆனால் அதே சமயத்தில் யூத கம்யூனிஸ்ட் கட்சியோ மே தினத்தில் இந்த ஊர்வலத்தை நடத்தியே தீர வேண்டும் என்று டெல் அவிவில் தங்களது உறுப்பினர்களை வைத்து அணிவகுப்பு நடத்தியது. யூத கம்யூனிஸ்ட் குழுவும் நபி மூசா குழுவும் நேருக்கு நேர் ஊர்வலம் செல்லும் பொழுது மீண்டும் கலவரம் மூண்டது. மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரையில் சுமார் 7 நாள் மிகப்பெரிய கலவரம் மூண்டது பாலஸ்தீன மண்ணில். இதில் ஏறக்குறைய 47 யூதர்களும் 48 அரேபிய இஸ்லாமியர்களும் கொல்லப்பட்டார்கள். நிலவரம் கட்டுக்கு அடங்காமல் சென்று கொண்டிருந்ததை பார்த்த பிரிட்டிஷ் இராணுவ ஆட்சியாளர்களோ எகிப்தில் இருந்த பிரிட்டிஷ் இராணுவ ஜெனரலான ஹெல்பர்ட் சாமுவேல் தலைமையில் மிகப்பெரிய படையை பாலஸ்தீனத்துக்கு கொண்டு வந்தது. இந்த படை வந்த பிறகுதான் பாலஸ்தீனத்தில் நிலைமை கட்டுக்குள் சென்றது. இதேபோன்று அரேபியர்களும் யூதர்களும் தொடர்ந்து மோதல் போக்கை கடைபிடித்து வந்தார்கள். ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டினார்கள். தங்களது நிலம் பறிபோவதாக அரேபியர்கள் யூதர்கள் மீது குற்றம் சுமத்தினார்கள். அதே சமயத்தில் யூதர்களோ இது எங்களது தாய் நிலம், இங்கு நாங்கள் குடியேறுவதில் எந்தவிதமான தவறும் இல்லை என்று அரேபியர்களுக்கு எதிராக அவர்களும் தொடர்ந்து பேசி வந்தார்கள். பாலஸ்தீன இஸ்லாமியர்களோ பிரச்சனை என்று வந்தபோது, நீங்கள் அனைவரும் இந்த நிலத்தை விட்டு ஓடியவர்கள், இந்த நிலத்தை 2000 ஆண்டுகளாக நாங்கள் பாதுகாத்து வருகிறோம், எனவே இந்த நிலம் எங்களுக்கே சொந்தம், உங்களுக்கு இதில் எந்த அளவும் உரிமை இல்லை என்றும் கூறி வந்தார்கள். இதுபோன்று ஒருவருக்கொருவர் மாறி மாறி வசைபாடி கொண்டார்கள். அதே சமயத்தில் யூதர்களோ தங்களுக்கு பாலஸ்தீன மண்ணில் பாதுகாப்பு வேண்டும் என்பதை உணர்ந்தார்கள். எனவே ரஷ்யா, ஐரோப்பியா மற்றும் அமெரிக்காவில் வாழ்ந்து கொண்டிருந்த யூத செல்வந்தர்களை அணுகி யூத இராணுவத்திற்கு தேவையான அனைத்து படை உதவிகளையும் பொருட்களையும் பண உதவிகளையும் பெற்றுக்கொண்டார்கள். இது மட்டும் அன்று, தங்கள் தேசத்தை தாங்களே கட்டமைத்துக் கொள்வதற்கான அனைத்து விதமான பணிகளையும் செய்து கொண்டிருந்தார்கள். ரஷ்யா, ஐரோப்பியா மற்றும் அமெரிக்காவில் வாழ்ந்த பல யூதர்கள் பாலஸ்தீனத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த யூதர்களுக்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளையும் உடனுக்குடன் செய்து கொண்டிருந்தார்கள். அதே சமயத்தில் மறுபக்கம் பாலஸ்தீனத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த இஸ்லாமியர்களுக்கோ அருகில் இருந்த இஸ்லாமிய நாடுகளான பல நாடுகளிலிருந்து எந்த விதமான உதவியும் கிடைக்கவில்லை என்றுதான் கூற வேண்டும். பாலஸ்தீனத்தின் இஸ்லாமியர்களினுடைய நிலை இந்த அளவிற்கு சென்றதற்கு காரணமே அருகிலிருந்த இஸ்லாமிய நாடுகள்தான் என்றால் மிகையாகாது. வரலாறு தொடரும். நன்றி.